நான் உங்கள் ஆசை தம்பி, திருவாரூர் மாவட்டம். நேற்று பொதுநூலக இயக்குனர் ஐயா அவர்களால் அறிவிக்கப்பட்ட வெளிப்படைத்தன்மையான நூல்கள் கொள்முதல் இணையதளத்தில் பருவ இதழ்கள் தேர்வு செய்வதற்கு வாசகர்களே தேர்வு செய்யும் முறையை நாம் இப்போது பார்க்க இருக்கிறோம். அதில் ஏற்பட்டுள்ள சந்தேகங்கள் அனைவருக்கும் இயல்பானதே. ஆனால் அச்சந்தேகத்தை தீர்த்து வைக்கும் பொருட்டே இந்த காணொளி வெளியிடப்படுகிறது. மேற்கொண்டு நாம் செய்ய வேண்டியது என்னவென்று சொன்னால், முதலில் கூகுள் சென்று book requirement, book pro requirement அப்படிங்கிற அந்த வார்த்தையை நீங்கள் அடிச்சிங்கன்னு சொன்னால் அதில் டைரக்டர் ஆஃப் பப்ளிக் லைப்ரரிஸ் அப்படிங்கிற ஒரு இணையதள முகவரி வரும். இதில் நீங்கள் கிளிக் பண்ணி எடுக்கலாம். நேற்று ஒரு அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பப்பட்டுள்ள ஒரு இணையதள லிங்க்கையும் நீங்கள் கிளிக் பண்ணி, இணைப்பையும் கிளிக் பண்ணி நீங்கள் அதில் பார்க்கலாம். அதில் பண்ணும்போது நேரடியாக உங்களுக்கு லைப்ரரியன் லாகின் வரும். இதில் அப்படி கிடையாது. இதில் கடைசியாக லைப்ரரியன் லாகின் அப்படின்னு ஒன்று இருக்கும். இதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு திரை தோன்றும். இதில் லைப்ரரியன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட ஐடியை கொடுக்க போகிறீங்க, யூசர் நேமை கொடுக்க போகிறீங்க. பாஸ்வேர்டை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு எல்லாருக்குமே ஒன் டூ எயிட் அப்படிங்கிறது தான் கொடுத்துருப்பாங்க. ஒன்றுலேருந்து எட்டு வரலும் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அதை வந்து சில பேர் மாற்றிருப்பாங்க. மாற்றிருந்தால் சந்தோஷம். அப்போ அதை வந்து அப்படியே அந்த இதை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அதில் எடுத்துக்கும் உங்களுக்கு. இப்போ நான் அதை லாகின் பண்ணி உள்ளார போயிடுறேன். லாகின் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துடுது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரான்ச் லைப்ரரிக்கு எத்தனை மெகசின்ஸ் இருக்குது அப்படிங்கிறது வந்துடும். இதுக்குள்ளார போகிற பிறகு நிறைய பேருக்கு சந்தேகம் வர்றது என்னென்னா, இதில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இந்த மூணு கோடு போல் இருக்குல்ல, இந்த மூணு கோடை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் இதில் வெப்சைட் அப்படின்னு ஒன்று காட்டும். இந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணிங்கன்னா மெகசின் லிஸ்ட் அப்படின்னு சொல்லி காட்டும். இந்த மெகசின் லிஸ்ட்டை கிளிக் பண்ண பிறகு தான் உங்களுக்கான மெகசின்ஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும், இது எத்தனை தொகை வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒதுக்கப்பட்டிருக்குங்கிறதையும் லிஸ்ட்டு காட்டும். இப்போது இதை நேரடியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாத்தையுமே பொதுவாக காட்டும். ஆனால் இதை நீங்கள் வந்து ஃபில்ட்ரேஷன் பண்ணால் மட்டும்தான் அது அதுக்கான அது காட்டும். இப்போ குழந்தைகளுக்கு நான் கிளிக் பண்ணிட்டேன். கிளிக் பண்ணிவிட்டு ஃபில்டர் அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணணும். இது கண்டிப்பாக பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு இதில் வந்து குழந்தைகளுக்கானது மட்டும் காட்டும். இந்த குழந்தைகளுக்கானது இந்த வந்துருச்சு பாருங்கள். இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இதை வாசகருக்கு நீங்கள் படித்து காட்டணும். இந்த குழந்தைகளுக்கான வாசகர்கள் வந்து எத்தனை வந்து செலக்ட் பண்ணலாம், எத்தனை ஒரே வாசகர் வந்து எத்தனை க செலக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத நேற்று இயக்குனர் ஐயா வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அந்த நெறிமுறைப்படி நீங்கள் செலக்ட் பண்ணணும். மொத்தம் தமிழில் பொறுத்தவரையும் அப்படிங்கிறது இப்போ கொடுத்துருக்குறாங்க. மூணு பேர் சேர்ந்து அந்த குழந்தைகளுக்கான பருவ இதழ்களை செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்போது அவங்கள்ட்ட இதை படித்து காட்டி இதில் எந்த புத்தகங்களை நம்ம செலக்ட் பண்ணலாம்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்டு அதுக்கு பிறகு நீங்கள் பண்ணணும். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ இந்த இடத்துல தேன் சிட்டு அப்படிங்கிறது ஒரு வாசகர் சொல்கிறாங்கன்னா, இந்த ஆட் டு கார்டு அப்படின்னு கொடுத்தீங்கன்னு சொன்னால் மேலே வந்து ப்ராடக்ட் ஆட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துடும். இந்த பொட்டியில் வந்து உங்களுக்கு அதுக்கான தொகையை வந்து எவ்வளவு நீங்கள் சேர்த்துருக்கீங்கிறத இந்த கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல உங்களுக்கு காட்டும். இப்போ நீங்கள் குழந்தைகளுக்கானது இரநூத்தி அறுபது ரூபா செலக்ட் பண்ணிட்டீங்க, மீதி ஆயிரத்தி அறுபது ரூபா இருக்குது. உங்களோட தொகையை வந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா மொத்தம் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி காட்டும். இதுக்கு மேலேயும் தொடர்ந்து அந்த வாசகர் சொல்ல சொல்ல செலக்ட் பண்ணி வந்தீங்கன்னா நூறு சதவீதத்துக்கு முடிந்த அளவு நெருங்குறதுக்கு நீங்கள் பார்க்கணும். இப்போ நான் வெளியிட்டிருக்கிறது முதல் வீடியோ. இதற்கு பிறகு வந்து அடுத்தடுத்த சந்தேகங்களுக்கான விடையை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.